நான் இந்த நூல் எழுதும்போது, இந்த பண்டை தமிழர் நில மேலாண்மைங்கிற நூல் எழுதும்போது, இந்த பள்ளர் என்ற சொல் ஒரு குறிப்பிட்ட இன்றைக்கு நாம் நினைக்கிற மாதிரி ஒரு ஜாதியை குறிக்கல. அது இது தமிழன்கிற பொருளை குறிக்குது. அது இங்கே அந்த பாண்டியருடைய அடையாளம் இருக்கு பாருங்க, இதுதான் அவங்களுடைய சின்னம். கிமு 1000 ஆண்டுகளில் ரோமில் இருந்த அரசர்கள் இதே சின்னத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு மீன், நடுவில் செங்கோல். ரோம பேரரசு, அதாவது நம்ம வரலாற்றில் சொல்கிற பேரரசுக்கு முன்பு இந்த செங்கோல் தான் பாண்டியனுடைய அதிகாரத்தினுடைய அடையாளம். பிறகு கிறிஸ்தவ மதம் அந்த ரோமில் தோன்றும் போது அங்கே போப்பாண்டவர் உருவாகிறார். இந்த போப்பாண்டவருக்கும் மன்னருக்குள்ள அதிகாரங்கள்லாம் இருக்குது என்பதை காட்டுவதற்காக அவர் கையில் ஒரு செங்கோல் கொடுக்குறாங்க. அந்த போப்பாண்டவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு பிறகு அவருக்கு கீழே இருக்க கார்டினல், ஆர்ச் பிஷப்பு, பிஷப்பு இவங்களுக்கெல்லாம் அந்த செங்கோலை கொடுத்து, நீங்கள் அந்த சமய சடங்குகள் செய்யும்போது இந்த செங்கோலை கையில் வச்சுக்கிட்டு செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கிறிஸ்தவ சமய தலைவர்கள் கையில் வச்சிருக்கிற செங்கோல் இந்த பாண்டியனுடைய செங்கோல் தான். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், எல்லா சர்ச்சிலையும் பார்த்தீங்கன்னா இந்த செங்கோலை அவங்க கையில் வச்சுருப்பாங்க. இது பாண்டியனுடைய செங்கோல்னு இன்னும் அவங்களுக்கு தெரியல. இன்றைக்கு கூட நீங்கள் அமெரிக்காவில் நிறைய சர்ச்சுகளில் போனீங்கன்னா அதை பார்க்கலாம். நீங்கள் கடலோனியான்னு ஒரு நாடு இருக்குது, ஸ்பெயினில் ஒரு பகுதி. அவங்க தனி நாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. கடலோனியர் என்று தமிழர் வணிகர்களுக்கு ஒரு பேர் இருக்குது, கடலோனியர். அதை கடலோனியாங்கிறான். அவன் தனி நாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற உங்களுடைய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பள்ளர், அலெக்சாண்டர் பள்ளர், இப்படி பேர் வச்சுருக்காங்க. என்னய்யா இதெல்லாம் பள்ளர்னா என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா அது என்னன்னு தெரியலைங்க, எங்கள் ஆன்செஸ்டர்ஸ் நேம் அங்கே அது, அதை நாங்கள் வழி வழியாக வச்சுக்கிட்டு வரோம். நான் கூட அவர்கிட்ட சொன்னேன், கொரியாவில் ஒரு பொண்ணு, ஒரு முஸ்லீம் பொண்ணு, அது பேர் ஆயிஷா பள்ளர். எங்கெங்கெல்லாம் போயிருக்கான் பாருங்க தமிழன். அந்த பள்ளருங்கிற பேர் ஜாதியை குறிக்கிறது இல்லை, அதை நினைவில் வச்சுக்கணும். அது தமிழரை குறிக்கிற பேர். நீங்கள் மெக்சிகோவில் இருக்குது, ஸ்பெயினில் இருக்குது, கிரேக்க வரலாற்றில் இருக்குது, அசீரிய வரலாறு, சுமேரிய வரலாறு, எபிரேய வரலாறு, பாபிலோனிய வரலாறு, எல்லாத்துலேயும் இந்த பள்ளருங்கிற பேர் இருக்குது.
இது வந்து தமிழன் எங்கெங்கெல்லாம் போயிருக்காங்கிறத காட்டுது. அது ஒரு பெருமையான சொல்லுங்க நமக்கு. பள்ளர் என்பது ஒரு மதிப்பு மரியாதைக்குரிய சொல்லு. இன்னொரு.